வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை விட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். யாராவது முதல் தடவையாக காணொலியை பார்க்குறீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுகின்ற காணொலிகள் உங்களை வந்து சேரும். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருப்பது யாழ்ப்பாணத்தின் பொக்கிசம் என்று சொல்லப்படுகின்ற, தமிழர்களின் மிகப்பெரிய மூலதனம் என்று சொல்லப்படுகின்ற யாழ்ப்பாணம் நூல் நிலையம் எரிப்பு. இந்த எரிப்பு எப்போது இடம்பெற்றது, ஏன் இடம்பெற்றது என்பது தொடர்பாக பார்க்க போகிறோம். எங்களது வரலாறுகள் நாங்கள் தான் பாதுகாக்கப்பட வேண்டும். எங்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகள், எங்களை அமர்த்துவதற்காக நடைபெற்ற சதிகள், எங்களது கல்வியின் மீது வைக்கப்பட்ட மிகப்பெரிய வேட்டு, எங்களது வரலாறுகள் திட்டமிட்டு அளிக்கப்பட்ட சம்பவங்கள், இவை தொடர்பாகத்தான் இந்த காணொலியிலே பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. தமிழர்களின் மிகப்பெரிய சொத்து என்று சொல்லப்படுகின்ற, ஆசியாவின் மிகப்பெரிய ஒரு நூலகம் என்று சொல்லப்படுகின்ற யாழ்ப்பாண நூல் நிலையம் பார்ப்பதற்கு மிகவும் அழகானதும் கம்பீரமானதும் தமிழர்களதின் கல்வியின் பெரும் பங்காற்றியதும் என்று சொல்லப்படுகின்ற வரலாற்று ஏடுகள், கையெழுத்து பிரதிகள், இன்னும் பல்வேறுபட்ட ஆவணங்கள் அடங்கியதாக மிகவும் மிடுக்கோடு திகழ்ந்து வந்த ஒன்றுதான் இந்த யாழ்ப்பாண நூல் நிலையம். நான் சின்ன சிறுவர்களாக இருக்கின்ற காலப்பகுதியிலே ஒரு கட்டிடம் இருந்தது. நாங்கள் கல்வி கற்ற பாடசாலைக்கு நேர் எதிரே இருந்த அந்த கட்டிடம். அந்த கட்டிடத்திலே பல்வேறுபட்ட எச்சங்கள், கட்டிடத்தின் இடிபாடுகளை மட்டுமே எங்களால் காணக்கூடிய மாதிரியாக இருந்தது. ஒரு வெள்ளை கட்டிடம் ஒன்றில் பாசி பிடித்த ஒரு துருப்பிடித்த ஒரு கட்டிடம் அந்த பகுதியிலே இருந்தது. இது என்னது என்பது எங்களது கேள்விகளாக சிறு வயதிலிருந்தே இருந்து கொண்டிருந்தது. இது என்ன கட்டிடம்? இது நூலகம் என்பார்கள், ஆனால் அதற்குள்ளே புத்தகம் இல்லை. இது முன்னர் மிக பெரியதாக இருந்தது என்பார்கள். பார்ப்பதற்கு பெரியதாகத்தான் அப்பொழுதும் இருந்தது, மிக பெரியது என்பார்கள், ஆனால் உள்ளே எதுவும் இல்லை. நாங்கள் ஓரளவு வளர்ந்ததன் பிற்பாடுதான் எங்களுக்கு இந்த வரலாறுகள் தெரிய வந்தது. 1981ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் திகதி இதே போன்ற ஒரு தினத்திலே சிங்கள வன்முறை கும்பல் என்று சொல்லப்படுகின்ற அந்த கும்பல் யாழ்ப்பாணத்துக்குள்ளே வருகை தந்து யாழ்ப்பாணத்தின் மூலதனம் என்று சொல்லப்படுகின்ற, அதாவது அந்த காலத்தில் யாழ்ப்பாணத்திலே மிகவும் படித்தவர்கள் இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டது, கல்வியிலே சிறந்தவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லப்படுவது, பல்வேறுபட்ட பட்டங்களை பெற்றவர்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களின் மிகப்பெரிய சொத்து என்று சொல்லப்படுகின்ற இந்த யாழ்ப்பாண நூல் நிலையத்தை அவர்கள் தீயிட்டி எரித்திருக்கிறார்கள். அது மாத்திரமின்றி தமிழர்களின் அப்போதைய பத்திரிகை என்று சொல்லப்படுகின்ற மிக பெரும் பத்திரிகையாக இருந்து வந்த ஈழநாடு பத்திரிகையின் அலுவலகமும் தீயிட்டு எரிக்கப்பட்டது. ஐயா சச்சிதானந்தன் என்று சொல்லி ஒரு ஊடகவியலாளர் யாழ்ப்பாணத்திலே இருந்தார். ஈழநாடு பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருந்தவர். அவர் எனக்கு தெரிவித்த ஒரு சில கருத்துக்கள், நான் அவரது காலத்திலே ஊடகவியலாளனாக இருந்திருக்கிறேன். அவர் எனக்கு தெரிவித்த ஒரு சில கருத்துக்கள், அதாவது தாங்கள் போய் பார்த்த வேளையில் அச்சுக்கூடம் மற்றும் அந்த அச்சு கோக்கின்ற பகுதிகள் எல்லாம் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருப்பது, தங்களுக்கு நெஞ்சு அடைப்பது போன்ற ஒரு பிரமை ஏற்பட்டிருந்தது. ஏனென்று சொன்னால் தமிழர்களின் குரலாக ஒலித்து கொண்டிருந்தது. அந்த காலத்தில் வானொலிகள் பிரபல்யம் பெறாத ஒரு காலகட்டமாக இருந்த நேரத்தில் பத்திரிகைகளால் மக்களது செய்திகளை கொண்டு சேர்க்கின்ற ஒரு கருவியாக இருந்த வேளையில் திட்டமிட்ட வகையிலே யாழ்ப்பாணத்திலே இந்த அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்ட, அதாவது கொழும்பிலிருந்து பிரத்யேகமாக இறக்கப்பட்ட காடையர்கள் என்று சொல்லப்படுகின்ற சிங்கள காடையர்களால் மேற்கொள்ளப்பட்ட இந்த மிலேச்சத்தனமான இந்த தாக்குதல்கள், அவர்கள் முதலில் கை வைத்தது இந்த ஈழநாடு பத்திரிகையில். ஏனென்று சொன்னால் இந்த செய்திகள் வெளிவராமல் தடுப்பதற்காக. ஈழநாடு பத்திரிகையில் பத்திரிகை வெளிவரக்கூடாது என்கின்ற நிலைமையிலே அந்த பத்திரிகை வெளியே வந்தால் செய்திகள் வந்துவிடும் என்பதற்காக முதல் முதலில் அவர்கள் கை வைத்தது ஈழநாடு பத்திரிகையில். பத்திரிகையை அவர்கள் தீயிட்டு கொளுத்தினார்கள். அதன் பிற்பாடு வந்துதான் யாழ்ப்பாணத்திலே அமைந்திருந்த இந்த பெரும் நூலகம் எரியூட்டப்பட்டது. உண்மையிலேயே பார்க்க போனால் இந்த யாழ் நூலகம் ஏன் எரிக்கப்பட்டது என்று பார்த்தீர்களானால், ஒரு இனத்தை அழிக்க வேண்டுமானால் முதலில் அவனது மொழியை அழிக்க வேண்டும், அவனது வாசிப்பை அழிக்க வேண்டும் என்று கிட்லர் சொல்லியிருக்கிறார். அந்த கிட்லரின் வாசகத்தை தங்களகத்தை கொண்டு அதை நடைமுறைப்படுத்துவதற்காக ஒரு இனம் வாசிப்பால் பூரணம் அடைகிறது. எனவே வாசிப்பு பழக்க வழக்கங்கள் தமிழர்கள் மத்தியிலே மேலோங்கி இருக்கிறது. அந்த லைப்ரரியில் இருந்து எத்தனை பேர் தங்களது வாசிப்புகளை மேற்கொண்டு வந்தார்கள், எத்தனை பேர் தங்களது திறமைகளை காட்டி அந்த நூலகத்தினால் மிளிர்ந்து வந்தார்கள். எனவே ஒரு சிங்கள பேர்ணவாதம் தங்களிடம் இருக்கின்ற, எங்கள் தமிழர்களிடம் இருக்கின்ற ஒரு தமிழர்களை இல்லாமல் ஆக்க வேண்டுமாக இருந்தால், தமிழர்கள் மீது ஒரு அழுத்தத்தை பிரயோகிக்க வேண்டுமாக இருந்தால் அவர்கள் கை வைத்த இடம் இந்த மொழியாக இருந்தது. இந்த வாசிப்பு பழக்க வழக்கத்தை அவர்களிடம் இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் எமது நூலகம் திட்டமிட்ட வகையிலே தீயிட்டு கொளுத்தப்பட்டது. யாழ்ப்பாணத்திலே தமிழர்களின் அறிவு பொக்கிஷமாக இருந்தது என்று சொல்லப்படுகின்ற விஞ்ஞான நூல்கள் தாங்கிய, அறிவியல் நூல்கள் சார்ந்த, சமய நூல்கள் சார்ந்த, அமெரிக்காவிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு தொகை நூல்கள் சார்ந்த பல்வேறுபட்ட அம்சங்களை அடக்கிய 97,000 புத்தகங்களை உள்ளடக்கி தெற்கிழக்கு ஆசியாவின் மிக பிரமாண்டமானது என்று சொல்லப்படுகின்ற இந்த நூல் நிலையம் தமிழர்களுக்கு பெரும் பொக்கிஷமாக கிடைத்திருந்தது. இதன் அடிப்படையிலே இதனை வைத்துக்கொண்டு நீங்கள் யாழ்ப்பாணத்தில் எந்த பகுதிக்கு சென்றாலும் தமிழர்களது வாசிப்பின் ஒரு மூலதனமாக இது அமைந்திருந்தது. இதனால் தான் இதனை மூலதனமாக வைத்துக்கொண்டு யாழ்ப்பாணத்திலே வாசிப்பின் தேவையை உணர்ந்த அந்த காலத்தில் வாழ்ந்த அறிஞர்கள் இவர்களாக இணைந்து 1842ஆம் ஆண்டிலே ஒரு வாசக சாலையாக ஒரு நூல் நிலையத்தை அவர்கள் நிறுவினார்கள். அதன் பிற்பாடு அதனது தேவை பெருகி பெருமளவில் இது உருவாக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டதன் பயனாக 1959ஆம் ஆண்டு 10ஆம் தேதி 11ஆம் மாதம் ஒரு பெரும் நூலகம் உருவாக்கப்பட்டது. தமிழர்களதின் பொக்கிஷமாக அது உருவாக்கப்பட்டது. இதை உருவாக்குவதற்கு தென்னிந்தியாவிலிருந்து ஒரு கட்டிடக் கலைஞர் அழைத்து வரப்பட்டார். அவர்தான் நரசிம்மன். நரசிம்மன் என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்டிடக் கலைஞர் இந்த கட்டிடத்தை கட்டி முடித்தார் என்று சொல்லப்படுகிறது. தமிழர்களின் வாழ்வியலின் பெரும் சொத்தாக, தமிழர்களின் வாசிப்பு திறனின் ஒரு அம்சமாக இந்த நூலகம் இருந்ததன் காரணமாகவும் இதை வைத்துக்கொண்டு சந்திகள், மூலை முடுக்குகள், கிராமங்கள் தோறும் வாசகசாலைகள் உருவாக்கப்பட்டன. நீங்கள் யாழ்ப்பாணத்தில் எந்த ஒரு ஊருக்கு போனாலும் அந்த ஊரிலே ஒரு வாசகசாலை இருக்கும், ஒரு படிப்பகம் இருக்கும். இதில் இருந்து ஆரம்பித்ததுதான் அவையெல்லாம். கிராமங்கள் தோறுமே இளைஞர்கள் முன்வந்து வாசகசாலைகளை அமைத்தார்கள். வாசகசாலைகள் மூலம் அங்கிருந்த பாமர மக்களின் படிப்புகள் கட்டி எழுப்பப்பட்டன. வாசிப்பு திறன் மேம்படுத்தப்பட்டது. ஒருவனின் சிந்தனை வளர வேண்டுமானால் அவன் வாசிக்க வேண்டும் என்று அறிஞர்கள் சொல்வார்கள். அந்த வகையிலே தமிழர்களிடம் இருந்த மிக பெரும் சிந்தனை தூண்டுகோலாக இந்த வாசிப்பு பழக்க வழக்கத்தை அடியோடு ஒழிக்க வேண்டும் என்ற எண்ணம் இந்த தென்னிலங்கையில் இருந்த அரசியல்வாதிகள் மனங்களிலே பரவி போனது. அதை சாட்டாக வைத்துக்கொண்டு இங்கே இடம்பெற்ற ஒரு தேர்தலை மையமாக வைத்துக்கொண்டு, அருகிலே போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிறது, கூப்பிடு தொலைவிலே அந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிறது, பக்கத்திலே யாழ் கோட்டை இருக்கிறது. இப்படியெல்லாம் இருக்கிற காலகட்டத்திலே ஒரு பெரும் காடையர் குழு யாழ்ப்பாணத்திலே இறக்கப்பட்டது. அதாவது தேர்தல் கடமைகளுக்காக வருகின்றார்கள் என்ற பெயரிலே அவர்கள் யாழ்ப்பாணத்திலே இறக்கப்பட்டார்கள். இறக்கப்பட்டவர்கள் ஒரு வதந்தி ஒன்று கிளப்பப்பட்டது. தமிழ் மக்களுக்கும் போலீசாருக்கும் இடையிலே முருகல் நிலை ஏற்பட்டு ஒரு போலீசாரை தமிழ் மக்கள் கொலை செய்து விட்டார்கள் என்கின்ற ஒரு செய்தி பரவலாக பரவியதை தொடர்ந்து இதற்காகவே காத்திருந்தோம் என்று சொல்லப்படுகின்ற தென்னிலங்கையிலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த காவாலி கும்பல் தமிழர்களின் மிக பெரும் சொத்தாக கருதப்படுகின்ற புத்தக சாலைகள் எல்லாம் அடித்து நொறுக்கினார்கள். தமிழர்களின் ஒரே ஒரு சொத்தாக இருந்த என்று சொல்லப்படுகின்ற பத்திரிகை, ஈழநாடு பத்திரிகையை தீயிட்டு கொளுத்தினார்கள். தமிழர்கள் வீடுகளெல்லாம் பூந்து பெரும் அட்டகாசம் செய்த அவர்கள் அவர்களது மனங்களிலே பெரும் நெருப்பாக எரிந்து கொண்டிருந்த இந்த யாழ் நூலகத்தையும் அவர்கள் எரித்துவிட வேண்டும் என்ற அந்த எண்ணத்திலே எங்களது பெரும் கனவாக, தமிழ் முன்னோர்களின் பெரும் கனவாக, பெரும் பொக்கிசமாக தமிழர்களால் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட அத்தனை கருவிகளும் அங்கே கொண்டு வந்து வைக்கப்பட்டன. அத்தனை கையேடுகளும் அங்கே இருந்தன. தமிழர்களது சிந்தனையை வளர்க்கின்ற ஒவ்வொரு சிறு சிறு பொருட்களும் சேமிக்கப்பட்டு அங்கே இருந்தன. அப்படிப்பட்ட அந்த கருவூலம் 31ஆம் திகதி, மே மாதம் 31ஆம் திகதி இரவு 10 மணிக்கு தீயிட்டு கொளுத்தப்படுகிறது. பெரும் தீ எரிந்து கொண்டிருந்த வேளையில் அப்பொழுது ஆணையாளராக இருந்தவர் விடுத்த அறிவிப்பு, தீயணைப்பு படையினர் நோக்கி இதை அணைப்பதற்கு வாருங்கள் என்று தெரிவித்த வேளையிலும் அங்கே பாதுகாப்புக்கு இருந்த போலீசார் அவர்களை உள்ளே விடாது தடுத்தார்கள். இதனது நோக்கம் அது முழுமையாக எரிந்து சாம்பலாக வேண்டும் என்றே அவர்கள் ஆசைப்பட்டார்கள். தமிழர்களின் மூச்சு நிறுத்தப்பட்டதாகவே பலர் கருத்து தெரிவித்தார்கள். ஜூன் மாதம் 1ஆம் தேதி சென்று பார்த்தவர்களுக்கு பெரும் சாம்பல் குவியல்களே அங்கே இருந்தன என்று சொல்லப்படுகிறது. இப்படியாக தமிழர்களின் இதயமாக, தமிழர்களின் சிந்தனை வளர்ச்சியாக, தமிழர்களின் மூச்சாக இருந்த எங்கள் யாழ் நூலகம் எரித்து சாம்பலாக்கப்பட்டது. இதன் பிற்பாடு யார் எரித்தார்களோ அவர்களே அதற்கான அடிக்கல்லை நாட்டி அதனை மீள் நிர்மாணம் செய்வதற்கு ஆயத்தமானார்கள். ஆயத்தமாகி அப்பொழுது யாழ்ப்பாணத்தில் இருந்த புத்திஜீவிகளால் அது எதிர்க்கப்பட்டது. அதாவது இந்த நூலகம் எரிந்ததன் படியே ஒரு பகுதி இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த பகுதி பார்ப்பவர்களுக்கு, எம் தமிழர்களுக்கு இது எரிக்கப்பட்டது என்ற ஒரு சம்பவம் ஞாபகம் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் அவர்களது கோரிக்கை யாவும் நிறுத்தப்பட்டு அந்த நூலகம் வெள்ளை அடிக்கப்பட்டு ஒரு கல்லறையாக மீண்டும் இப்பொழுது மிளிர்ந்து நிற்கிறது. ஆனால் அந்த காலத்தில் இருந்த நூல்கள் எல்லாம் இப்பொழுது எரிந்து சாம்பலாகி போயிருக்கின்றன. தமிழர்களின் சொத்து எரிந்து போனது. இது தொடர்பாக உங்களுக்கு ஏதேனும் தெரிந்திருந்தால் கருத்திலே தெரிவியுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.